அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2024 கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டமும் பாதகமும் அலைமோதும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிர்ஷ்டமும் பாதகமும் அலைமோதும் நேரம். இப்போ ரெண்டுமே நடக்கும்ன்றிருக்கேன். அதிர்ஷ்டமும் நடக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும், நன்மைகளும் தீமைகளும் இப்படி வரும், பாதகங்களும் வர மாதிரி இருக்குது. ரெண்டும் அலைமோதும், மாறி மாறி கஷ்டங்கள் துன்பம் அப்படி மாறி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டுத்தையும் நீங்கள் எதிர்நோக்க ரெடி ஆயிடணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன், அதிர்ஷ்டமும் பாதகமும் அலைமோதும் நேரம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கான பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். இந்த அறிவுறுத்தல் மூலம் நீங்கள் ரெண்டு வரப்போகுது, அலட்சியமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பெரிய நம்பிக்கையாக எதுவும் செய்யக்கூடாது. யாரையும் நம்பக்கூடாது, எந்த சூழலையும் நம்பக்கூடாது. தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், மரியாதை குறைவு, பண இழப்பு, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பாக போயிடும். அதே டயத்தில் அதிர்ஷ்டமும் கிடைக்கும்ன்றிருக்கேன். ஏன் அப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கார். 5 10 கூடையவன் 9ல் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக நல்ல ஒரு அடித்தளம், நல்ல நேர்மையான நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு சூழல், நல்லவர்கள் அந்த இவங்கெல்லாம் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. பெரியவங்க, புதிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா 9லேயே ராகுவும் இருக்குது. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர்லாம் வருவாங்க. அவங்க வழியாலாம் நன்மைகள் ஏற்படும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 2/6/2024 வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் நன்மை தான். 2/6/2024க்கு அப்புறம் 10ஆம் இடம் வந்து ஆட்சியாக இருப்பார். அப்போ அதிர்ஷ்டம் அலைமோதும் சூப்பராக. ஸோ 9, 10 இந்த இரண்டு இடங்கள்லையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இருக்கிறதால புகழ் அண்டு லாபம், அதிர்ஷ்டம், அந்தஸ்து, மரியாதை உயர்வது, இதை செய்கிறதுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்கார். யார்? செவ்வாய்.
அண்டு ராகு கேதுவும் உங்களுக்கு அபரிமிதமான யோகத்தை நன்மையை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த கேது 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சிகளில் சற்று தடுமாற்றம், குழப்பம், பிரச்சனைகளோடு நீங்கள் முயற்சி பண்ணால் கூட அது புகழ் வர்ற மாதிரி, மரியாதை வர்ற மாதிரி எதிர்பாராத நன்மைகள் வெற்றிகளாக மாறும். அந்த பூர்வ பாக்கிய ஸ்தானமும் வேலை பார்க்கும். ஏன்னா அந்த கேது 3ல் இருக்கார், ராகு 9ல் இருக்கார். அப்படி மற்றவங்க வழியாக, புதிய நபர்கள் வழியாலாம் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ராகு, கேது அண்டு செவ்வாய் இந்த 3 முக்கோள்களுமே உங்களுக்கு வந்து நன்மை செய்ய, அதாவது நான் ஏற்கனவே அறிவுறுத்தலில் சொல்கிறது மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு அந்த 3 கோள்களும் ரெடியாக இருக்கிறார்கள். அண்டு 2 11ஆம் இடத்ததிபதியான சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அது கிட்டத்தட்ட ஒரு 15 தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். லாஸ்ட் 5 நாள் 11ஆம் இடம் வருவார். அதுவும் லாபம் தான். பெரிய அளவுக்கு காரிய வெற்றி, மரியாதையை கொடுக்க அந்த சூரியனும் ரெடியாக இருக்கிறார் நன்மை செய்ய. அடுத்து கடைசி 15 நாள் அபரிமிதமான லாபம், தன லாபத்தையும் கொடுப்பார். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி லாபத்தை கொடுப்பார் அண்டு திருப்தியை கொடுப்பார். 12க்கு வர்றப்ப 2ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக 11ல் இருக்கிறது அப்படி ஒரு லாபத்தை. ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு தன லாபங்கள் வரும். அது செவ்வாய் அண்டு சூரியன் இருவருமே சேர்ந்து அப்படி ஒரு லாபத்தை கொடுக்குறார். அப்போ அந்த 3 கோள்களோட சூரியனும் உங்களுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறார். கடைசி ஒரு 5 தேதியில தான் அவர் 12ஆம் இடம் வந்து மறைவார். அப்போ ஒண்டி ஜாக்கிரதையாக இருக்கணும். 15/6/2024 முதல் கடைசி 5 நாள் தேவையற்ற விரயங்கள் வராதபடி பேச்சிலையும் கவனம், செலவு செய்கிறதுல கவனமாக இருந்துக்கணும். பெருமைக்காக, புகழுக்காக, மற்றவங்களுக்காக, மற்றவங்க நம்மளை மதிக்கணும்னு கடைசி 5 நாள் சொதப்புவீங்க. ஏன்னா நான் பலன் சொல்கிறது May 20 முதல் June 20 வரைக்கும். இப்போ ஜூன் 15 அவர் சூரியன் 12ஆம் இடம் போகிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அது வரைக்கும் நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் ஒரு 25 நாள்கள், 24 25 நாட்கள் சூரியன் சூப்பராக லாபத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ 4 கோள்கள் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை லாபத்தை கொடுக்க ரெடியாக இருக்குது. அண்டு 3 10 கூடைய, சாரி 4 11 கூடைய அந்த சுக்கிரன் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதக ஸ்தானத்தில் இருந்தால் கூட பெரிய பாதகங்கள் வராதபடி இருக்குங்க. எதனால் அப்படின்னா அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கார் சூரியன்ட்ட. சூரியன் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கறது ரெடியாக இருக்கிறதால பெரிய பாதகங்கள் வராது. உங்களுக்கு லைட்டாக பயம் குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அஸ்தங்கதம் ஆகிறப்ப அந்த பாதகங்கள் நடக்கிறதுக்கு பாதகாதிபதி வீக்காகிறாருன்னு அர்த்தம். பெரிய பாதகங்கள் நடக்காது. ஏன்னா அந்த பயத்தை குழப்பத்தை கொடுக்கறதுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக இருப்பது. 7 8 குடையவன் 8ல் ஆட்சியாக இருக்கிறப்ப மற்றவங்க சூழல், வேலைக்காரர்கள், கீழ்நிலை மக்கள்கள் இவங்க வழியாலாம் சில குழப்பங்கள், பிரச்சனைகள், என்ன நடக்குமோன்னு ஒரு பயம்லாம் இருக்கிறதால நீங்கள் பேராசையோட அகலக்கால் வைக்கிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு கடக லக்னம் அண்டு கடகராசி, அது வந்து சரராசிங்கிறதால 11ஆம் இடம் பாதகங்கிறதால கொஞ்சம் அந்த கவனம் வேண்டும். அது சனி பகவான் அந்த கண்ட்ரோலை கொடுப்பார், பயத்தை கொடுப்பார். ஏன்னா 11ஆம் இடம் உங்களுக்கு வலுக்கிறது சூப்பர் தான். பட் பேராசையோடு ஆகும்லாம் பெருசாக செயல்பட்டீங்கன்னா பெரு நஷ்டமாக வரும். சுக்கிரனும் எதிர்பாலினர் வகையிலெல்லாம் தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எப்படின்னாங்க அந்த சூரியன்கிட்ட அந்த நெருங்கி அந்த அஸ்தங்கதம் ஆகி இருக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவர் தனித்து வர்றப்ப சிக்கல் வரும். அதனால் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு, எதிர்பாலினர்கிட்ட ஒரு கவனத்தை வச்சுக்கணும். அண்டு 9 குரிய அந்த குரு பகவான் 6 9 குடையவனாக வரான். காரிய வெற்றி அண்டு புகழுக்குரியவன் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப வெற்றியும் புகழும் வந்து லாபம், அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், லாபம் கிடைக்கிற மாதிரி அந்த குரு பகவான் கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா திருப்தின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றதால அந்த பூர்வ பாக்கியம் பக்காவாக வேலை பார்க்கும். பட் நீங்களாக பண்ணிடக்கூடாதுங்க. நீங்களாக ஆசையாக பேராசையோடு எல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகம். பொதுவாகவே பேராசை பெருநஷ்டம்னு நம்ம வழக்கு மொழி இருக்குது, அதை கவனம் வச்சுக்கணும். அதுவும் சரராசிகள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கடக லக்னத்துக்கு இப்போ 11ஆம் இடம் தான் வலுக்குது. ஏன்னா இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 3 12 கூடைய அந்த புதன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். எது வரைக்கும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு 31/5/24 வரைக்கும் தான். ஒரு 10-11 டேஸ் தான், 10 டேஸ் தான் இருப்பார். அப்புறம் அவரும் 11ஆம் இடம் வந்துடுறார். கிட்டத்தட்ட 4 கோள்கள் 11ஆம் இடத்துல நல்ல லாபங்களையும் கொடுக்கும். நீங்கள் பேராசையோடு அகலக்கால் வச்சிங்கன்னாக்கா ஒரு பாதகங்களையும் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்னும் அஷ்டம சனி சிக்கலை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருப்பார். மற்றவங்க கூட்டாளிகள், கீழ்நிலை மக்கள்கள், அவங்கள்ட்டெல்லாம் ஒரு ஈக்குவலாக ஒரு மரியாதையாக பண்ணிட்டீங்கன்னா தான் பேர் கெடாதபடி, மறைமுகமான சிக்கல்கள் பிரச்சனைகள் வராதபடி, திருட்டு அண்ட் பொருளாதார ரீதியாக சிக்கலில் மாட்டாதபடி நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவன் வலுக்கிறான், அதெல்லாம் நல்லது தான். பட் இந்த சனி பகவான் அதை கெடுக்கிற மாதிரி சில சிக்கல்களை பண்ணிடுவார். ஜாக்கிரதை. ரொம்ப அலட்சியமாக கீழே உள்ள ஆள் தானே, சாதாரண ஆள் தானே, இவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்லாம் கொஞ்சம் சொல்லி லெதார்ஜிக்காக நீங்கள் பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். ஏன்னா இந்த புதனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15/6/24 வரைக்கும் தான் 11ஆம் இடம் இருப்பார். அடுத்து 12ஆம் இடம் வந்துடுவார். அப்போ உங்கள் முயற்சிகளில் ஒரு விரயம், பிரச்சனைகளை உருவாக்கும். கடைசி ஒரு 5-6 நாட்கள் 15ஆம் தேதியிலேருந்து இந்த சூரியன் போலயே அவரும் இடப்பெயர்ச்சி ஆவார். அதனால் அந்த நிபுணத்துவமாக வேலை பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு சிக்கல்களை, அலைச்சல்களை, விரயத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக போட்டிருக்கேன், அதிர்ஷ்டமும் பாதகமும் அலைமோதும் நேரம்னு. ஸோ கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் அதீத விழிப்புணர்வு வச்சுக்கணும். இந்த கேது ஆக்சுவலாக 3ஆம் இடத்துல இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த காரிய வெற்றி கிடைக்கும். ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டே செய்கிறதுல கூட நன்மைகள் நடக்கும். சனி 8ல் இருந்து நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப எதிர்பாராத கெட்டது, முறிவு, பிரிவை கொடுக்காம ஒரு நல்ல பார்ட்னர், நல்ல வேலைக்காரர்கள் அமைவது. உங்களுக்கு தான் சந்தேகம் இருக்கும் அவன் மேலே, இவன் ஒழுங்காக இருப்பானா, பாதியிலே ஓடிவிட்டானா, இவனை நம்பி செய்யலாமா, நம்பி கொடுக்கலாமா, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சந்தேகம் உங்களுக்கு தான் இருக்கும். அவங்க நல்லபடியாக இருப்பாங்க. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டாக்கா அதை மாதிரி தான். ஏன்னா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குது. 9ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லாபம் வரும். போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியமே அந்த பேங்க் பேலன்ஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கிற மாதிரி இருக்கும். அது சனி பகவான் கெடுக்க மாட்டார். நீங்கள் ஆன்ம சாதனையெல்லாம் பண்ணல, கொஞ்சம் அப்படியே நீங்களே பொதுவில் கடக லக்னம் அண்டு கடகராசியை அன்புள்ளங்களுக்கு அந்த வீட்டின் அதிபதி சந்திரன், அவர் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பார். 2.25 நாளில் ஒரு ராசியை மாற்றிட்டு போவார். அந்த கோள்களுடைய தன்மை ஒரு நாளில் அந்த நட்சத்திரம் மாறும். அப்புறம் வளர்பிறை, தேய்பிறை இப்படிலாம் வரும். ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரியும் ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகமாகவும் இருக்கிற ஆளுங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். அதிகமாக அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் அடையலாம். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.